நீங்க உங்களோட பேர் என்ன, என்னவா இருந்தீங்க, இப்போ என்ன பணி? கிட்ட வச்சுக்கோங்க, மைக் கிட்ட வச்சுக்கோங்க.
My name is Jerome Jayakumar, retired medical representative. Right from, right from the day one, I am working with the, our M P office. ரொம்ப சந்தோஷமான ஒவ்வொரு நாளும் நாங்கள் ரசித்து வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்வீட்டாக வர்றவங்களை இங்கே வந்து பத்து பேர் இருக்கோம். சாதனைகளுக்கு காரணமே வந்து டைம்லி இன்டர்வென்ஷன். நேற்றே சொன்னது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு இந்த லட்சத்தீவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் டைம். சென்ட்ரல் க காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சென்டர் வந்து இதில் லட்சத்தீவு. மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் இமிடியேட்டாக அந்த கன்சர்ன் மினிஸ்டருக்கு த்ரூ ஃபோன் பண்ணி இமிடியேட்டாக சால்வ் பண்ணாங்க. அது மதுரையிலேயே சென்டர்ன்றது ஒரு பெரிய சாதனை. நான் என்னையை பொறுத்த வரைக்கும் Railways and Airport Authority of India ரெண்டும் பார்க்குறேன். ரயில்வேஸில் நிறையா சாதனைகள்.
ஒரு குறிப்பிட்ட தக்க விஷயம் அப்படின்னா சு வெங்கடேசன் அவர்களோட பணியில ரயில்வேஸ்ல என்ன மாதிரியான வேலைகள்?
ரயில்வேஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த உடனே ஒரு த்ரஸ்ட் கொடுத்து இந்தியன் ரயில்வேஸில் மினிஸ்டரை பார்த்து மதுரை டு கோயம்புத்தூர் ரொம்ப நாள் ஓடாமல் இருந்துச்சு அந்த ட்ரெயின். மதுரை மக்களுக்கு ஒரு தீபாவளி டயத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் அதை போட்டா ஓட ஆரம்பிச்சது. அது வந்து மதுரைக்கு வந்து தந்த ஒரு தீபாவளி பரிசு மாதிரி மதுரை டு கோயம்புத்தூர், அது பழனி வழியா அவ்வளோ நாள் வந்து ஓடாமல் இது ட்ராக் ட்ராக்குன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஓடலை. அதே போல் ரெண்டாவது விஷயமா வந்து மதுரை போடி நாயக்கனூர் லேன்றது இருபது வருஷமா கிடப்புலையே கிடந்தது. அதுவும் எவ்வளவோ ஃபைட் பண்ணி அப்புறம் தோழர் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்த உடனே அதுக்கு த்ரஸ்ட்டு கொடுத்து இமிடியேட்டாக ரெண்டு வருஷத்துக்குள்ள மதுரை டு முதல்ல தேனி, அப்புறம் போடி நாயக்கனூர், அப்படி அந்த ட்ராக் ஒர்க் முடிஞ்சுச்சு. அப்போ தோழர் வந்து இம்மிடியேட்டாக மதுரை போடி நாயக்கனூரோட இந்த ட்ரெயின் நிற்கக்கூடாது, போடி நாயக்கனூர் டு சென்னை வயா மதுரை அப்படின்ற ஒரு கோரிக்கைன்றதை வச்சாங்க. இமீடியட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சதர்ன் ரயில்வே ஜெனரல் மேனேஜர் எல்லாருமே இது பண்ணி வாரத்துக்கு மூன்று நாள் இப்போ வந்து ஏசி எக்ஸ்பிரஸ்.
பொதுவா ரயில்வே கூட்டங்களுக்கெல்லாம் போவீங்க இல்லையா? அப்போ வந்து மற்ற எம்பிக்களுடைய அந்த தயாரிப்புகளுக்கும் திரு சு வெங்கடேசனோட தயாரிப்பு எப்படி இருக்கும்? நீங்க அந்த மாதிரி கூட்டங்களுக்கு போய் ஜெயிச்ச விஷயங்கள் என்ன இருக்கு?
அதாவது பொதுவாக வந்து ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து டிவிஷனல் லெவலில் ரயில்வேஸில் ஒரு மீட்டிங் நடக்கும். மொத்தம் பதினெட்டு எம்பிஸ் கலந்துக்கிடுவாங்க அதில் ம ஒன் அமங் மதுரை. அப்போ பதினெட்டு எம்பிஸும் வந்து அவங்க அந்த இடத்துல தான் வந்து அவங்க வந்து அந்த கோரிக்கை மனுக்களே வைப்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த டேட் ஒரு டேட் கொடுத்துருவாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் மெயில் பண்ணுங்க அப்படின்னு. நாங்கள் அதுக்கு முன்னாலேயே நாங்கள் demands, public demands, railway workers demands, அப்படி பலதரப்பட்ட ரயில்வே ட்ராவலர்ஸு குரூப்புன்னு நிறையா இருக்காங்க தமிழ்நாட்டில். இது மதுரை மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஏரியாக்கள்ல இருந்தும் எங்களுக்கு இது வரும் கோரிக்கைகள். உடனடியாக நாங்கள் அதுக்கு தீர்வு காண்டு அந்த லெட்டரை வந்து நாங்கள் வந்து மெயிலை இமிடியேட்டாக அனுப்பிச்சிடுவோம். அந்த டேட் அன்னைக்கு மீட்டிங் அன்னைக்கு எங்களுக்கு பதில் வந்துடும், சொல்யூஷன் வந்துடும்.
சொல்யூஷன் வந்துடும்.
எந்த இப்போ வந்து ஒரு பதினஞ்சு கோரிக்கைன்னு வைங்களேன், பதினஞ்சில் வந்து அஞ்சு கோரிக்கைகள் வின்னோவர் ஆயிரும். அந்த மாதிரி அதை இமீடியட்டாக ப்ரெஸ் மீட்டில் சொல்லி அதை வந்து நாங்கள் வந்து அப்படி தான் எங்கள் ப்ராக்டிஸு. மற்ற எம்பிஸ் எல்லாம் வந்து அங்கே தான் வந்து அதை வாசிப்பாங்க, அதை தான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அடுத்த ஆறாவது மாதம் தான் அவங்களுக்கு பதில் கிடைக்கும். இது எங்களோட
ஸோ இப்படி ஒரு ப்ரிப்பரேட்டரி ப்ராசஸ்க்கு இந்த டீம் தான் உதவுதா? இந்த டீம் இருக்கிறதுனால தான் செய்ய முடியுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் அதான் ஆர்கஸ்டர்டு ஒர்க்கு. ஆர்கஸ்டர்டு ஒர்க்குன்றது இதுதான். நான் இப்போ சப்போஸ் இன்னைக்கு வரலன்னு வைங்களேன், உடனே தோழருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், என்னோட இடத்த அவங்க நிரப்புவாங்க. இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு.